எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சீர்காழி வந்திருக்கோம். எங்கள் வயலை சுற்றி பார்க்கலான்னு. வாங்க, எங்களோட சேர்ந்து நீங்களும் சுற்றி பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து தென்னை மரம் எல்லாம் தேங்காய்லாம் காய்ச்சிருக்கு. எல்லாம் வெட்டுறதுக்கு இப்போ தான் ஆள் வந்துட்டு இருக்காங்க. இதுதான் எங்கள் வயல். ஃபுல்லாக எல்லாம் நெல் போட்டிருக்காங்க. ஒரு இருபது நாளில் வந்து அறுவடை பண்ணிடுவாங்க. ஃபுல்லாகவே நெல் தான் போட்டிருக்காங்க. காற்று சும்மா சில்லு சில்லுன்னு இருக்குது. எல்லாமே வந்து கீரைங்க, கீரை போட்டிருக்காங்க. இந்த வரப்போகிற வந்து கீரை முளைக்கீரை போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து முளைக்கீரை. காற்று சும்மா பிச்சுக்கிட்டு வீசுது. சூப்பராக இருக்குது காற்று. பாருங்க, ஃபுல்லாகவே வந்து கீரை தான். பாருங்க நெல் எப்படி நல்லா மணி மணியாக இருக்குது நெல், அழகாக இருக்குது. இன்னொரு இருபது நாளில் வந்து அறுவடை பண்ணிடுவாங்க. இப்போதான் கத்திரிக்காய் வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்தோம் கத்திரிக்காய் செடியிலேருந்து. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
இது எல்லாமே வந்து கத்திரிக்காய் செடி, பொடலங்காய் அது எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த பாருங்க, அதெல்லாம் புடலங்காய் சூப்பராக எல்லாம் காய்ச்சி தொங்குது புடலங்காய். இது வந்து சீர்காழியில் தான் இருக்கோம் நாங்கள். இப்போ சீர்காழியில் இருக்கிற எங்கள் வயலை சுற்றி பார்க்கலாம்ட்டு வந்தோம். ஃபேமிலியோடு வந்திருக்கோம். இது எல்லாமே வந்து கத்திரிக்காய் செடி குஞ்சாக இருக்குது, தெரியுதுங்களா? இங்கே இப்போ தான் கொஞ்சம் பெருசாக இருந்ததெல்லாம் பறிச்சாச்சு. இப்போ தான் செடி போட்டிருக்காங்க, அதனால இப்போ தான் வளர்ந்து வருது. மாங்கன்று மாங்கன்று ஒன்று இப்போ தான் நட்டு வச்சுருக்கோம். நிறைய கீரை தான் நிறைய போட்டிருக்காங்க. நல்லா பார்க்கவே நல்லா பச்சை பசேர்னு பசுமையாக கண்ணிற்கு குளிர்ச்சியாக, அதுவும் இந்த காற்றுக்கு அவ்வளோ ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு இதமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது பார்க்கறதுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. எல்லாமே ஃபுல்லாக தேங்காய் எல்லாம் இப்போ அறுக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது.
எல்லாம் காய் காய்ச்சி தொங்குது.
தராங்க பாரு, வாங்கிக்க.
முடிஞ்சு. அடுத்தது செகண்ட் ரவுண்டு
என்ன வரிசையா? நல்லா இருக்கா?
முடிச்சு.
முடிச்சியா? இந்தா.
வர தேர்ட் ரவுண்டா? இளநீ நல்லா இருக்கு டேஸ்ட். அம்மா வந்துட்டாங்களா அவங்களா? ஏ ஆமா வந்துட்டாங்க.
ஆ வந்துட்டாங்க பாருங்க.
ஏ
ஏய் லீச்சு, அட்டைப்பூச்சி,
ஆ
அட்டை பூச்சி.
ஏ அட்டை பூச்சி.
ஏ அப்படி கருப்பாக இருக்கு.
லீச்லெஸ் கிரேட்டர், பிளட் சக்கர்.
ஆ ஆ
படிச்சிருக்க.
தீபிகா அங்க ஒருத்தங்க இருக்காங்க.
சலிவாவ.
கீரை பறிச்சுட்டு போறியா? அந்த தோசைக்கு போடுறியா?
ம்.
பறிக்கவா? கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சோண்டு உளுந்து அடித்து ஊற வச்சு அரைச்சினா சூப்பராக தோசை ஊற்றினா நல்லாயிருக்கும்.
இங்க ஏதாவது ஸ்னெயில்ஸ் இருந்தாங்க நினைக்கிறேன். சரி அவங்க தான் என் காலில் ஒட்டிக்கிச்சு.
ம்.
என்ன ஒட்டுமா? குழம்பு லீச்சுக்கு வேணா நேச்சரை பாருங்க.
வேர்க்கடலை புளி குழம்பு.